வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ் மக்களே. அரசு கொடுத்த முக்கிய அப்டேட். தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு முக்கிய அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு மாதம் துவரம்பருப்பு இது வரைக்கும் நீங்க வாங்கலனா ரேஷன் கடைகளுக்கு சென்றால் உடனே வாங்கிக் கொள்ளலாம். துவரம்பருப்பு பற்றியான மிக முக்கிய அறிவிப்புகளும் வெளியாயிருக்கு. விநியோகம் தட்டுப்பாடு இருப்பதாக செய்திகள் அவ்வப்போது பரவி வரும் நிலைமையில உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ரேஷன் கடைகள்ல துவரம்பருப்பு தட்டுப்பாடே இல்லை என்றும் மக்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் ரேஷன் கடைகளுக்கு சென்றாலும் பருப்பு தட்டுப்பாடு இல்லாமல் விநியோகிக்கப்படுவதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அமைச்சர் சக்கரபாணி கொடுத்துள்ள அந்த அறிக்கையில தமிழ்நாட்டில் நியாய விலை கடைகளுக்கு துவரம்பருப்பு போதுமான அளவு அனுப்பப்பட்டிருக்கு, தட்டுப்பாடு இல்லை. தமிழ்நாடு அரசு சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி குடும்ப அட்டைதாரர்கள் RationCardHolders மாதந்தோறுமே தலா ஒரு கிலோ துவரம்பருப்பு ரூபாய் முப்பதுக்கு ஒரு லிட்டர் பாமாயில் ரூபாய் இருபத்தி ஐந்துக்கும் மானிய விலையில வழங்கிட்டு வராங்க. துவரம்பருப்பு விநியோகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் நிலையில அதாவது நிறைய பேர் துவரம்பருப்பு தாமதமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வைக்கிறாங்க. ஆனா அது கரெக்டாக தான் வந்துகிட்டு இருக்கு, நீங்க எப்ப வேண்டுமானாலும் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு மக்களே. அது மட்டுமே இல்லாம ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் வரை துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் விநியோகம் சீராக நடைபெற்றதாக அந்த மூன்று மாதங்களில் தேவையான ஆறு கோடி கிலோ துவரம்பருப்பு மற்றும் ஆறு கோடி லிட்டர் பாமாயில் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளன. அதனால துவரம்பருப்பு விநியோகத்துல எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லை என்றும் எதிர்காலத்திலையும் தட்டுப்பாடு ஏற்படாத வண்ணம் அதாவது சீரான முறையில தொடர்ந்து அரசு நடவடிக்கை எடுத்து வழங்கப்பட்டு வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.